வேறுபல் துகிலின் நுடங்கி அகில் சுமந்து ஆர முழுமுதல் உருட்டி வேரல் புவுடை அலங்கு சினைப் புலம்ப வேர் கீண்டு விண்பொரு நெடுவரை பரிதியின் தொடுத்த தண்கமழ் அலர்இறால் சிதைய நன்பல ஆசினி முதுசுளை கலாவ மீமிசை நாக நறுமலர் உதிர யுகமொடு மாமுக முசுக்கலை பனிப்பப் பூணுதல் இரும்பிடி குளிர்ப்ப வீசிப் பெருங்களிற்று முத்துடை வான்கோடு தழீஇ தத்துற்று நன்பொன் மணிநிறம் கிளரப் பொன்கொழியா வாழை முழுமுதல் துமிய தாழை இளநீர் விழுக்குலை உதிரத் தாக்கிக் கரிக்கொடி கருத்துணர் சாயப் பொரிப்புற மடநடை மஞ்சை பலவுடன் வெரீஇ கோழி வயப்பெடை இரிய கேழலொடு இரும்பனை வெளிற்றின் புன்சாய் அன்ன குரூஉ மயிர் யாக்கை குடாஅடி உளியம் பெருங்கல் விடர்அலை செறிய கருங்கோட்டு ஆமா நல்ஏறு சிலைப்பச் சேண்நின்ற இழுமென இழிதரும் அருவி பழமுதிர் சோலை மலைக் கிழவோனே. இந்த பாட்டில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பழமுதிர்ச்சோலை அப்படின்ற இடம் எவ்வளவு பொன் கொழிக்கிற இடம், எவ்வளவு வளமையான இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ இந்த திருமுருகாற்றுப்படையில் லாஸ்ட் வந்து இந்த பாட்டு வச்சுருக்காங்க அப்படின்னா, இந்த பாட்டை நம்ம படிக்க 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 நம்மளுடைய செல்வாக்கு செல்வம் பெருகும். சரிங்களா? இந்த பாட்டை வந்து நீங்கள் படிக்க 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 இன்னும் அர்த்தம் உணர்ந்து படிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அர்த்தம் தெரியாமல் கூட படிக்கலாம். ஏன்னா நம்ம முருகனை வந்து நம்ம வாழ்த்துறோம், நம்ம பாடுறோம், நம்ம முருகனோட தன்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்க படிக்க நம்மளுக்கு இதில் என்ன ஆகும்னா, முருகனே வந்து என்னன்னா வணிகத்து வணிகம் இதுக்கெல்லாம் வந்து தெய்வம், அவரை மிஞ்சிய தெய்வம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செல்வத்தின் அதிபதி அப்படின்னும் போது இந்த செல்வத்தை நமக்கு வாரி வழங்கக்கூடிய தன்மை கொண்டது இந்த பாட்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாட்டுல முழுமையா இருக்க திருமுருகாற்றுப்படையோட அந்த இப்ப நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அருணகிரிநாதர் எழுதின திருப்புகழ்ல இந்த பாட்டு படிங்க உங்களுக்கு செல்வம் ஜாஸ்தியா கிடைக்கும், இந்த பாட்டு படிங்க உங்களுக்கு வந்து நல்லதெல்லாம் நடக்கும் அப்படிலாம் சொல்றாங்க இல்லைங்களா. அந்த மாதிரி திருமுருகாற்றுப்படை படிக்க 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 தடைகள் விலகி உங்களுக்கு வந்து செல்வம் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த பழமுதிர் சோலையோட அந்த இயற்கை வளம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இப்ப வந்து அருவி அவ்வளோ இருக்குமா, அவ்வளோ அருவி இருக்குமா, அந்த அருவியில அவ்வளவு பொண்ணு இருக்கும், பொண்ணுன்னா தங்கம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. மலை உச்சியிலேருந்து கொட்டுற தண்ணி, அந்த தண்ணி அடிச்சிட்டு வர்றது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆசினின்ற பழாப்பழம், அப்புறம் நிறைய சித்த மருத்துவ வேர்கள் எல்லாம் வருதாம்.
சரிங்களா? அடுத்தது வந்து அங்க இருக்க அங்க இருக்க அனிமல்ஸ், அதாவது விலங்குகளோட தன்மை பார்த்தீங்கன்னா அவ்வளவு கருநிறமா, அவ்வளோ யானை அவ்வளோ பெருசா இருக்குமா, பெண் யானை அவ்வளோ பெருசா இருக்குமா. இந்த ஆப்பிரிக்கன் யானையெல்லாம் காமிக்கிறாங்க, அதெல்லாம் தாண்டி சூப்பரா ரொம்ப பெருசா இருக்கும். அதோட அந்த தந்தம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகா முத்து மாதிரி ஜொலிக்கும். ஏன்னா அந்த காட்டுல சாப்பிட்டு சாப்பிட்டு அவ்வளோ அவ்வளோ நல்ல செழிப்பா வளர்ந்த யானைகள். அதே மாதிரி சந்தன மரக்கட்டையும் சந்தன மரக்கட்டை, இந்த இந்த வாசனை வசம்போட வேர் இதெல்லாமே அந்த அருவியில அடிச்சிட்டு வருமா. சரிங்களா? குரங்குகளும் ஆஹ் சிங்கம், புலி, குரங்கு அப்படின்னு சொல்லிட்டு பல வகையான நிறைய விலங்குகள் அடர்ந்த அந்த காட்டுல செழுமையா வளர்ந்துச்சாம். ஏன் அப்படின்னா நம்மளுடைய முருகர் அங்க உட்கார்ந்திருந்தாரு. முருகர் வந்து யாரு? இந்த காடு மலைகளுக்கு குறிஞ்சி நில தலைவர் இல்லைங்களா அவரு. அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த இடத்துலலாம் உட்காந்து அதுக்கு செழுமையை கொடுக்குறாரு. அந்த காடு செழிப்பா இருந்தாதான் நம்மளால வந்து நம்ம ஊர்ல நிம்மதியா வாழ முடியும். ஏன்னா காட்டுல தான் இருந்துதானுங்களே நமக்கு மழை கிடைக்குது, நமக்கு தேவையான நிறைய இந்த தாது பொருட்கள்னு சொல்றாங்க அது கிடைக்குது, தண்ணி கிடைக்குது, அதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு தேவையான பொருட்கள் அத்தனையும் கிடைக்குது. காடு இல்லைன்னா நாம கிடையாது. அதனால அந்த சாமி வந்து அங்க உக்காந்த தொட்டு தான் நம்மளுக்கு இவ்வளோ செழிப்பா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இளநீர், தென்னை இளநீர் வந்து எப்படின்னா வெல்லத்தை போட்டு கலந்தா போல அவ்வளவு சுவையா இருக்காம். அப்போ வந்து அந்த இடம், அந்த முருகன் இருக்கிற அந்த பழமுதிர் சோலைன்ற மலை எப்படி இருக்குன்னு சொல்றாங்க அப்படின்னா அவ்வளவு தூய்மையானதா இருந்துச்சு, எந்த கலப்படம் மற்று அவ்வளவு நிம்மதியா இளமையான மலை அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாட்டுல என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பாட்டை வந்து நம்மளோட திருமுருகாற்றுப்படை எழுதும் போது என்ன பண்ணுவார் அந்த நக்கீரர் என்ன பண்ணுவார்னா, ஒரு குகைக்குள்ள உட்காந்து எழுதிடுவார். குகையை ஒரு பூதம் மூடிடும். இது வந்து ஒரு முருகனோட திருவிளையாடல். முருகன் என்ன பண்றாரு, சரி இந்த நக்கீரர் நம்மள என்ன பாடுறாரு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பா நினைக்கும் போது என்ன ஆகுது, இந்த நம்ம நக்கீரர் வந்து என்ன பண்ணிடுவார், இந்த பாட்டோட லாஸ்ட்ல வந்து என்ன பண்றாரு, இந்த பழமுதிர் சோலை கிழவோனேன்னு எழுதிடுவார். உடனே என்ன ஆச்சு, அப்பயும் முருகன் வரல, முருகன் காட்சி தெரியல. நக்கீரருக்கு ஒரே ஆச்சரியம், ஏன் நம்ம இன்னும் வரல, நம்ம இவ்வளவு அழகா இவ்வளவு பாட்டு பாடிருக்கோம் ஏன் வரல அப்படின்னு யோசிக்கிறார். யோசிக்கும் போது அப்பதான் தெரிய வருது, அடடா, ஆஹ் சிவன் வந்து ஒரு சின்ன ஹிண்ட் கொடுத்துட்றாரு. ஏன்னா சிவர் பக்தர் இல்லைங்களா நக்கீரர், அதனால சிவன் ஹிண்ட் கொடுத்துறாப்பா, கிழவோனேன்னு எழுதாத, அது அவருக்கு பிடிக்கல, அதனால வந்து நீ வந்து என்ன பண்ணு மாத்தி எழுது அப்படின்னு சொன்ன உடனே உடனே என்ன பண்றாரு இவரு, கிழவோனேன்றதை மாத்தி இளையோனே அப்படின்னு மாத்துறாரு. இளையோனேன்னொடனே டக்குன்னு முருகன் வந்தார். டக்குன்னு முருகன் வந்தோடனே அப்ப நக்கீரர் சொல்றாரு, ஏன் நீங்க நான் பாட்டு எழுதுனவனே வரல அப்படின்னவனே அதுக்கு முருகன் சொல்றாரு, இந்த மாதிரி நீங்க வந்து என்ன கிழவோனேன்னு கூப்பிட்டீங்க, சரி பொறுமையா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பெருமையா நடந்து வரலாம் அந்த கோலை ஊனிக்கிட்டு அப்படின்னு அமைதியா வந்தேன். நீங்க அதுக்கப்புறம் இளையோனேன்னு மாத்துனீங்க, உடனே டக்குன்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி இளமையா மாறி டக்குன்னு வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதோட என்னன்னா மேனிஃபெஸ்டேஷன் பவர். நீங்க வந்து முருகன் உங்களுக்கு எவ்வளவு சீக்கிரம் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவார், அருள் செய்வார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அந்த சீக்கிரம் வந்து சாமி நம்மளுக்கு செய்வார். நீங்க வந்து முருகன் எங்கேயோ இருக்காரு, நான் எங்கேயோ இருக்கேன், அவரு ஆசீர்வாதம் பண்ண அருள் செய்யலாம் பல நாள் ஆகும், நான் இதெல்லாம் பண்ணாதான் ஆசீர்வாதம் பண்ணுவார், அதெல்லாம் பண்ணாதான் அப்படிலாம் கிடையவே கிடையாது. சாமி எனக்கு இந்த நிமிஷம் செய்வாருங்க, இந்த நிமிஷம் என்னை நல்லாக்குவார் அப்படின்னு சொல்லி இந்த நிமிஷம் எனக்கு இப்பயே வேணும், இப்பயே கொடு அப்படின்னு எல்லாமே இப்பயே நீங்க நம்பி கேட்டீங்கன்னா சாமி கொடுக்க ரெடியா இருக்கார் அப்படின்றது தான் இந்த பாட்டோட தத்துவம். இது வந்து என்னன்னா மேனிஃபெஸ்டேஷன், அப்புறம் செல்வ செழிப்பு, இது எல்லாத்துக்குமே திருமுருகாற்றுப்படை வந்து உங்களுக்கு ரொம்ப பெரிய உதவியா இருக்கும். நிறைய பேர் திருமுருகாற்றுப்படை படிச்சு நல்லா வாழ்க்கையில பெஸ்டானவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த திருமுருகாற்று பாடல் வந்து இதோட நிறைவு பெறுது. மிக்க நன்றி.